வணக்கம் சவுக்கு மீடியா நேயர்களே. savuku sankar அவர்களின் வீடு தாக்கப்பட்ட விவகாரத்தில் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய, இந்திய அளவில் மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஒரு பத்திரிகையாளர் சமூக அக்கறையுடன் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தா அதனால் அவர் வீடு அப்படி தாக்குங்களா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டு ஊடகங்கள் மட்டும் இல்லை, இந்திய அளவில் பல்வேறு ஊடகங்களும் அதை விவாத பொருளாக்கியது. அதை பற்றி பேசினாங்க, பத்திரிகைகளில் செய்திகளாக வந்து. ஸோ இது குறித்து அதிமுக தரப்பில் இன்னைக்கு நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அதிமுக தரப்பில் இருந்து savuku sankar வீடு தாக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக ஒரு கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொண்டு வந்தாங்க. அந்த கவன ஈர்ப்பு தீர்மானம் தொடர்பாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, savuku sankar அவர்களின் வீடு தாக்கப்பட்டது தொடர்பாக நாங்கள் விவாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தரப்பு இருக்கிற எல்லா உறுப்பினர்களும் கோரிக்கை வச்சாங்க. இது தொடர்பாக சபாநாயகர் அப்பாவு என்ன சொல்லியிருக்காருன்னா, இவ்விவகாரம் சிபிசிஐடி விசாரணை இருக்கிறது, அது இல்லாமல் இந்த சம்பவம் நடந்து ரொம்ப நாள் ஆகிவிட்டது, இப்போது அதை எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தெரிவிச்சிருக்கார். திரு அப்பாவு அவர்கள் சபாநாயகர் ஆனதிலிருந்தே அவர் மீது பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்துட்டு இருக்கு. அது என்னன்னா, எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் ஒரு கேள்வியை கேட்கும்போது அதற்கு அமைச்சர் கூற வேண்டிய பதிலை அப்பாவு அவர்களே கூறுறாரு. அதே போல் எதிர்க்கட்சி உறுப்பினர்களுக்கு பேச வாய்ப்பு கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு குற்றச்சாட்டுகள் விதிக்கிறாங்க. இந்த சம்பவம் தொடர்பாக இன்னைக்கு பேசும்பொழுது அப்பா அவர்கள் இந்த விவகாரம் சிபிசிஐடி விசாரணையில் இருக்கிறது, அதே போல் இது நடந்து மிக மிக நீண்ட நாட்கள் ஆக்கிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. ஸோ இது தொடர்பாக சமூக வலைதளங்களில் அப்பா அவர்களை மிக கடுமையாக இணையவாசிகள் விமர்சனம் செஞ்சுட்டு வராங்க. ஸோ அடுத்தது சமீபத்தில் சமூக வலைதளங்களில் ஜிப்லி ஃபோட்டோ மிகப்பெரிய அளவில் பிரபலமடைந்து வருகிறது. குறிப்பாக சொல்லணும்னா, நம்ம தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமூக வலைதளங்களை இன்னும் அப்டேட் ஆகலை அப்படின்னு பேசிகிட்டு இருந்தோம். அவர் தன்னோட ஜிப்லி ஏஐ மாற்று புகைப்படங்களை எக்ஸ் தளத்தில் பகிர்ந்து எல்லாருக்கும் ஆச்சரியம் அளித்தார். என்ன இது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அப்டேட் ஆகிட்டார் போல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் யோசிச்சுட்டு இருந்தோம். அதே போல் சவுக்கு மீடியாவின் CEO savuku sankar அவர்கள் தனது பணியாளர்களுடன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை ஏஐ ஜிப்லி ஏஐ அதை கன்வெர்ட் பண்ணி சமூக வலைதளங்களில் பகிர்ந்திருக்காரு. அதோட ஃபோட்டோவை நீங்கள் பார்க்கலாம். அதாவது அந்த ஏஐ ஜிப்லி அந்த படத்துலேருந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்னும் இந்த சமூக வலைதளங்களையும் சரி, மற்ற தளங்கள்லையும் சரி, அதே போல் அரசியல்லையும் சரி, நான் இன்னும் அப்டேட்டில் தான் இருக்கேன், நான் எங்கேயும் போயில்லை அப்படின்னு சொல்லிட்டு மறைமுகமாக சொல்கிறதா அவருடைய ரசிகர்கள் சொல்கிறாங்க. ஸோ அவர் தன்னுடைய பணியாளர்கள் அவர்களோட எடுத்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த புகைப்படங்கள்லாம் சமீபத்தில் அவரோட ஸ்டுடியோ மொத்தமாக காலி செய்யும்போது எடுக்கப்பட்ட புகைப்படங்கள். அதை அவருடைய ரசிகர்கள் ஜிப்லி ஏஐ அந்த ஸ்டுடியோவில் போய் மாற்றிருக்காங்க. ஸோ அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்க்குறீங்க. உங்கள்கிட்டயும் அந்த மாதிரி புகைப்படங்கள் ஏதாவது இருந்தால் நீங்களும் savuku sankar அவரோட ட்விட்டர் பேஜில் போய் அப்லோட் பண்ணலாம், அவரோட ஃபோட்டோவோ இல்லை உங்களோட ஃபோட்டோவோ. நன்றி, வணக்கம்.